நிலைமை ரொம்ப தற்கொலையா போகுதுங்க. நாங்க எங்க போறதுன்னே தெரியலைங்க. அதுக்கு வேண்டி எங்களுக்கு எரேஸ் பண்ணிட்டா கூட பிரச்சனை இல்லைங்க. எங்க அந்த அளவுக்கு இருக்குது. குழந்தைங்க ரெண்டு குழந்தைங்க, அது ரெண்டு பொண்ணு குழந்தைங்க. எங்க போய் வச்சு வாழ்றதுக்கு நாங்க?
இது மட்டும் வரி இல்லைங்களா? அந்த வரியா?
பணக்காரருக்கு ஒரு சட்டம், ஏழைக்கு ஒரு சட்டங்க.
அம்மா சொல்லுங்க, உங்க பேர் என்ன?
பாலாமணி.
எத்தனை வருஷம் இங்க குடியிருக்கீங்க?
நான் கல்யாணம் முடிச்சு வந்து பையனுக்கு இப்போ 46 ஆச்சுங்க. எங்க மாமியா மாமனார், அதுக்கு முன்னாடி அந்த எங்க மாமியாவோட மாமனார். நாங்க வந்து இப்போ 250 வருஷமால இருக்கணுங்க. நிலைமை ரொம்ப தற்கொலையா போகுதுங்க. நாங்க எங்க போறதுன்னே தெரியலைங்க. அதுக்கு வேண்டி எங்களுக்கு எரேஸ் பண்ணிட்டா கூட பிரச்சனை இல்லைங்க. எங்க அந்த அளவுக்கு இருக்குது.
இது சம்பந்தமா நீங்க மாவட்ட ஆட்சியர் ஏதாவது பார்த்து மனு?
ஆமாங்க, நேற்று போய் கொடுத்துட்டு வந்தோம். கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுத்துட்டு தான் வந்தோம். எங்களுக்கு குழந்தைங்க ரெண்டு குழந்தைங்க, அது ரெண்டு பொண்ணு குழந்தைங்க. எங்க போய் வச்சு வாழ்றதுக்கு நாங்க? நாங்க எப்படியெல்லாம் இருக்கிறதுன்னு நாங்க நினைக்கிறோமோ அது எங்களுக்கு என்ன மாற்றம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு போங்க. நீங்க அதுக்கு உண்டானது என்ன பலமா அது நீங்க பாருங்க.
எவ்வளவு நாள் உங்களுக்கு கெடு கொடுத்துருக்காங்க?
5 நாள் தான் கொடுத்துக்கிறாங்க.
5 நாள் தான்.
5 நாளையில நாங்க எங்க போக முடியுமுங்க? நீங்க சொல்லுங்க சார்.
மனு கொடுத்தீங்க கலெக்டர்?
நேற்று கொடுத்தாச்சுங்க, நேற்று கொடுத்தாச்சுங்க.
அவர் ஆட்சியர் ஏதாவது சொன்னாருங்களா உங்களுக்கு?
அவரை வந்து இடத்த அளவை பார்த்துட்டு சொல்றோமான்னு சொல்லிக்கிறாங்க. இப்படி தப்பா தள்ளாடி நிக்கிறோம்.
கட்சிக்காரங்க ஏதாவது வந்து பார்த்தாங்களா?
அவர் பார்த்துட்டு போயிட்டாரு.
உள்ளூர் பிரமுகர் யாருமே உங்களை
ஒருத்தர் ஒன்னே வந்து பார்க்கல. இப்ப பெட்டிஷன் தான் கொடுக்க சொன்னாங்க. அவங்க ஒன்றும் பார்க்கலைங்க. நீங்க பெட்டிஷன் கொடுங்க, பெட்டிஷன் கவர் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க.
இல்லைங்க, 70 வருஷமா நாங்கள் வரி கட்டிருக்கோம்ல, 75 வருஷமா. எங்கள் அப்பாவுக்கு 90 வயசு, அவர் கட்டியிருப்பார் இல்லை. அது ஒரு பார்த்தேன். அவர் இது மட்டும் வரி இல்லைங்களா? அந்த வரியா? இங்கே இவ்வளோ தூரம் அங்கே மட்டும் எப்படி? அப்போ பணக்காரங்க ஒரு சட்டம், ஏழை ஒரு சட்டங்களா?
ஐம்பது பேர் இடமா இருக்குங்க. நாலு ஏழு வீடு உள்ள போகுதுங்க. ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் குடிக்கிறாங்க. அவங்களுக்கு பணக்காரருக்கு ஒரு சட்டம், ஏழைக்கு ஒரு சட்டங்க. இல்லையாக்க நாங்கள் ஒரு ஆறு பேர் பண்ணியே போயிடுவோம். பட்டு கிடைச்சாங்க தெரியாது சார். நாங்கள் போனா தான் கஞ்சி போகலன்னு கஞ்சி இல்லை எங்களுக்கு. என்ன மாதிரி அநியாயம் இருக்குங்க. இருக்கப்பட்டாங்க நாலு மாதிரி மூணு மாதிரி கட்டிக்கிறாங்க. எல்லா பேரும் சும்மா போய் வெளி குடிச்சு உட்காந்துருக்கிறாங்க.
அதெல்லாம் தொடரவே இல்லை.
தொடரவே இல்லை.
கோவை மாவட்டம் கோவையிலிருந்து சத்தி செல்லக்கூடிய சாலையில் சர்க்கார் சாமக்குளம் பேரூராட்சிக்குட்பட்ட குரும்பபாளையம் என்னும் பகுதியில் சாலை விரிவாக்க பணிகளுக்காக சாலையின் ஓரங்களில் உள்ள அந்த பகுதிகளை தேசிய நெடுஞ்சாலைத்துறையினர் அகற்றுவதற்காக இவர்களுக்கு, இந்த ஏழை மக்களுக்கு நோட்டீஸ் கொடுத்திருக்காங்க. பட் இங்க என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒருதலை பட்சமாக அரசாங்கம் செயல்படுகிறது, ஒருதலை பட்சமாக நெடுஞ்சாலைத்துறையினர் செயல்படுகிறார்கள் என்று அந்த மக்கள் புகார் தெரிவிக்கிறாங்க. என்ன காரணம்னா, சாலையின் வலதுபுறத்தில் பாத்தீங்கன்னா ஒரு 10 மீட்டர் அளவுக்கு மட்டுமே அவர்கள் அந்த சாலை விரிவாக்க பணிக்கு ஆக்குபை பண்ணி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதே சாலையின் இடதுபுறம் பாத்தீங்கன்னா இந்த மக்கள் குடியிருக்கக்கூடிய, இந்த பட்டியலினத்தை சேர்ந்த இந்த மக்கள் குடியிருக்கக்கூடிய அந்த பகுதியில் பாத்தீங்கன்னா ஒரு 20 வீடுகள், அந்த வீடுகளை இடிச்சு ஆகணும், தரமட்டம் பண்ணணும், நீங்க 5 நாட்களுக்குள் இந்த இடத்தை நீங்க காலி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்கள கேட்டு வற்புறுத்தியதாக அந்த மக்கள் நேற்று கோவை மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்திருக்காங்க. இன்னும் இந்த ஏழை மக்களுக்கும் ஒரு விடிவு வர வேண்டும் என்று அரசாங்கத்திடம் அந்த மக்கள் கோரிக்கை வைக்கிறார்கள்.